இன்று கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பேசிய Rahul Gandhi, பிரதமர் நரேந்திர மோடி தனக்கு கடவுளுடன் நேரடி தொடர்பு இருப்பதாக கூறுகிறார். அவர் நேரடியாகவே பரமாத்மாவுடன் பேசுவார். பரமாத்மாவும் நேரடியாகவே மோடியின் ஆன்மாவோடு பேசுவார். நாம் எல்லோரும் பயாலஜிக்கலாக பிறப்போம், மரணத்தை தழுவுவோம். ஆனால் பிரதமர் மோடி அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நான் பயாலஜிக்கல். அவர் பரமாத்மாவிடம் கேட்டுத்தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை கொண்டு வந்தாரா? இவ்வளவு சொல்லும் பிரதமர் நரேந்திர மோடி திரைப்படத்தின் வழியாகத்தான் காந்தி மீண்டும் உலகால் அறியப்பட்டார் என்கிறார். பிரதமர் மோடியின் அறியாமையை உங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடிகிறதா? பாஜகவினர் உண்மையான இந்துக்கள் அல்ல. அவர்கள் இந்து மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்த முடியாது. இவ்வாறு Rahul Gandhi பேசிய போது Congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி எம்பிகள் கலகலவென்று சிரித்தனர். அதே சமயத்தில் பாஜகவினர் ராகுலின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர்.
And they were put forth by Mahatma Gandhi. The Prime Minister, of course, who has a direct connection with God, speaks directly to God. Yes, the Paramatma speaks to Modiji's Atma directly. Unlike with all humans, we are all biological. We are born, we die, but the Prime Minister is a non-biological being.